ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் வந்து இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரத்தை பார்க்கலாம் வாங்க. அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
இன்னைக்கு தங்க விலை வந்து குறைஞ்சிருக்குதுங்க.
ஃபர்ஸ்ட் வந்து வெள்ளி விலை வந்து அதிகமாயிருக்கு. எவ்வளோங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். 22 கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா 14,960. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 15,025, 65 ரூபா வந்து குறைஞ்சிருக்குதுங்க. அப்புறம் 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,19,680. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 1,20,600, 520 ரூபா வந்து குறைஞ்சிருக்குது. 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,49,600. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 1,50,250, 650 ரூபா வந்து குறைஞ்சிருக்குது. 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 14,96,000. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 15,000 2500, 6500 ரூபா குறைஞ்சிருக்குது. அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து வாங்க 24 கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். 24 கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா 16,320. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 16,391, 71 ரூபா வந்து அதிகமாக இருக்குது. 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,30,600, நேற்று 560. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1,31,128 ரூபா, 568 ரூபா வந்து அதிகமாக கம்மியாக இருக்குது. அப்புறம் 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,63,200. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1,63,910, 710 ரூபா வந்து குறைஞ்சிருக்குது. 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 16,32,000. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 16,39,100, 7,100 ரூபா வந்து குறைஞ்சிருக்குது 24 கேரட்டோடுது. அடுத்து வாங்க நம்ம 18 கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். 18 கேரட்டோட ஒரு கிராம் விலை என்னன்னு பார்த்தீங்கன்னா 12,475. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 12,500, 25 ரூபா வந்து குறைஞ்சிருக்குது. 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 99,800. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1 லட்ச ரூபா, 200 ரூபா வந்து குறைஞ்சிருக்குது. 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,24,750. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1,25,000 ரூபா, 250 ரூபா வந்து குறைஞ்சிருக்கு. 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 12,47,500. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 12,50,000, 2,500 ரூபா வந்து குறைஞ்சிருக்குதுங்க. அப்புறம் வந்து இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
வெள்ளியோட விலை அதிகமாயிருக்குதுங்க.
அடுத்து வாங்க வெள்ளியோட விலை என்னங்க?
ஒரு
கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 387 ரூபா. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 375 ரூபா. இன்னைக்கு 12 ரூபா வந்து அதிகமாயிருக்கு. அப்புறம் 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 3096 ரூபா. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 3000 ரூபா, 96 ரூபா வந்து அதிகமாயிருக்கு 8 கிராமுக்கு. 10 கிராமுக்கு 3870. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 3750, 120 ரூபா அதிகமாயிருக்கு. 100 கிராமுக்கு 38,700. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 37,500, 1200 ரூபா வந்து அதிகமாயிருக்கு. 1000 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 3,87,000. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 3,75,000, 12,000 ரூபா வந்து அதிகமாயிருக்குது. அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.